ஜோதிடமும் அது சார்ந்த தேவையற்ற நம்பிக்கைகளும் வச்சுக்கலாம். ஏன்னா மூட நம்பிக்கைங்கிறது சொல்றவன் பைத்தியக்காரனா இருந்தாலும் நம்ம கேட்கறவங்க நம்ம தானே, நம்மள எதுக்கு நம்மளை மூடன்னு சொல்லிக்கணும் இல்லையா? எவனோ ஒருத்தன் ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டான். அப்ப குறியீடு, தாரா குறியீடு வச்சுக்க. அதுல வாஸ்துல இன்னுமே போக போக வாஸ்துலலாம் போனீங்கன்னா அது பா அதில் பாதாள மாதிரி உள்ள இழுத்துக்கிட்டே போகும், கேம் மாதிரி போயிட்டே இருக்கு. எந்த ஒரு கணிதமும் தேவையில்லை. கேட்டா வந்து என்ன சொல்றாங்க, இந்த ஃபார்ச்சூன் டெல்லிங் இருக்கிறவங்க, இது எங்களுக்கு மேல இந்த இன்டியூஷன் வருது பேசுறோம், நாங்க பேசலைங்கிறாங்க. அப்ப இதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு நம்புறாங்கன்னா இது வந்து ஒரு அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அப்ப இந்த மாதிரி லாஜிக் இல்லாத துறைகள்ல இந்த லாஜிக் இல்லாத க நம்பிக்கைகளை நீங்க கொண்டு வர வேண்டியதான். இந்த நம்பர் எழுதிக்கங்க. அப்ப என்ன சார் ஜோசியத்துக்கும் இதற்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னா எந்த தொடர்பு இல்லை. ஜோசியத்துக்கு இதற்கு என்ன வேறுபாடுனா, ஜோசியம் என்பது லாஜிக், நம்ம குழப்பத்திலிருந்து தெளிவு வர்றதுக்கு தான் இந்த ஜோசியத்தை பார்க்கணும். அப்ப ஜோசியம் என்பது உங்களுக்கு வெளிப்படையான அல்லது அணுகக்கூடியதில் ஈஸியான தன்மைகளை கொடுக்கணும், மனோரீதியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கணும் இந்த ஜோசியங்கிறத தவிர்த்து நீங்க திருப்பியுமே போய் போய் எதையாச்சும் ஒன்று செஞ்சு. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் ஜோதிடம் பற்றிய பல தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இந்த ஜோதிடமும் மூட நம்பிக்கைகள்ன்ற வார்த்தையை எடுக்க வேணாம். ஏன்னா இது வந்து வேற யாரையோ நம்ம அசிங்கப்படுத்துறதுக்காக உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிரும். ஜோதிடமும் அது சார்ந்த தேவையற்ற நம்பிக்கைகளும் வச்சுக்கலாம். ஏன்னா மூட நம்பிக்கைங்கிறது சொல்றவன் பைத்தியக்காரனா இருந்தாலும் நம்ம கேட்கறவங்க நம்ம தானே, நம்மள எதுக்கு நம்மளை மூடன்னு சொல்லிக்கணும் இல்லையா? எவனோ ஒருத்தன் ஆரம்பிச்சு வச்சுட்டு போயிட்டான். அப்ப ஜோதிடத்தில் இந்த நம்பிக்கைகள் சரியானதா? ஒரு ஆள் என்ன சொல்றாருன்னா, பாட்டிலில் இந்த கலர்ல தண்ணி ஊற்றி பின்னால் வச்சுக்கோங்கன்னு எழுதுறாரு. அப்படின்னா பெரிய ஆள் ஆயிரலாம்னு சொல்றாரு. என்னன்னு கேட்டால் அதுக்கு ஒரு அதுக்கு அந்த பாட்டிலில் இன்னொருத்தன் நம்பர் எழுதி வச்சுட்டு போறான். ஒருத்தன் பாட்டில் வச்சுட்டு போனான், இன்னொருத்தன் என்ன செய்யறான்னா சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லி எழுபத்தொம்போதுன்னு எழுதி வச்சுட்டு போறான். என்னன்னு கேட்டால் எழுபத்தொம்போது இருக்குமா? ஒருத்தன் வந்து பதினொன்று பதினொன்று வச்சுக்கோங்க காசு வருங்க. அப்போ நான் என்ன செஞ்சுட்டேன்னா பதினொன்று பதினொன்றுக்கு பேட்டரியே கழட்டிட்டேன் வாட்சில் இருந்து. ஓகேங்களா? வெறும் காசாக வரட்டுன்ற மாதிரி இருபது ரூபா தாளா வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இருபதுங்கிறது பணத்தை ஈர்க்கும், சந்திரன் ஈர்க்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது மாதிரி விஷயங்கள். அப்புறமா ஊஞ்சல் கட்டாத, மீன் வலை, மணி பிளான்ட் வச்சுக்க, மணி பிளான்ட் எந்த திசையில வச்சுக்க, குறியீடு தாரா குறியீடு வச்சுக்க. அதில் வாஸ்துல இன்னுமே போக போக வாஸ்துலலாம் போனீங்கன்னா அது பா அதில் பாதாள மாதிரி உள்ளே இழுத்துக்கிட்டே போகும், கேம் மாதிரி போயிட்டே இருக்குது. எவன்லாம் வந்து எவனுக்கெல்லாம் இப்போ வந்து உதாரணத்துக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பாஸ் பாஸ் சாப்பிட்டா நீட்டில் பாஸ் ஆயிடலாம், தயிர் வடை சாப்பிட்டா காதல் வெற்றி அடையும். அதில் என்னுடைய ஸ்டூடெண்ட்டுன்னு ஒரு அம்மா இருந்துக்கிட்டு அந்த அம்மா வந்து பள்ளியறை பூஜை பாருங்க ப காதல் வெற்றி அடையும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி மக்களுக்கு எதையெல்லாம் சொன்னால் குழப்பம். அதாவது இங்கே வாய் கிடைக்குதுன்றதுக்காக, வாய் இருக்குன்றதுக்காக எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ஜோசிக்காரங்க. இதெல்லாம் லாஜிக் இல்லாதது.
ஏன் நம்ம வந்து ஜோதிடத்தை இவ்வளோ, இப்போ கிளி ஜோசியத்துக்கு இவ்வளோ வேல்யூ இல்லை இல்லைங்களா? இப்போ கிளி ஜோசியத்தை இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோ போட்டு டெய்லி கிளி ஜோசிய வீடியோவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது நல்லா இருக்காது. என்னடா கிளி ஜோசியம்னா ஒரு மேட்ரா? ஏன்னா கிளி ஜோசியம் அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இல்லாதது. ஒரு ஒரு மிருகம் இல்லைன்னா ஒரு பச்சி வந்து ஒரு கார்டு எடுத்து கொடுக்கும், அந்த கார்டு எடுத்து படிக்கிறாங்க. இதில் என்ன லாஜிக் இருக்குது? இது சும்மா ஒரு அதிர்ஷ்டம் தானே, ஒரு ஃபார்ச்சூன் டெல்லிங் தானே, ஒரு அதிர்ஷ்ட வார்த்தைகள் தானே, இது எப்படி லாஜிக்காக இருக்கும்? இது வந்து உண்மையாக இருக்காது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. அதனால நீங்கள் என்ன செய்றீங்க, அதுக்குள்ள அதிக ஆர்வம். ஆனால் ஒரு ஆர்வம் இருக்குது. ஒரு ஒரு தேட்டருக்கு போகிறோம், ஒரு பீச் போகிறோம், அல்லது ஏதோ ஒரு பிக்னிக் பார்க்கு போகிறோம். அங்கே போகிறப்போ ஒருத்தர் கிளி ஜோசியத்தோட உட்காந்துருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு இருபது ரூபா கொடுத்து பார்க்குற ஒரு கியூரியாசிட்டி, ஆசை, ஒரு ஜாலியாக பார்க்கலாம், ஒரு ராட்டனை சுற்றலாம், பலூனை சுடலான்ற மாதிரி ஒரு ஆசை மாதிரி இந்த கிளி ஜோசியம் ஒரு ஆசை. இது இதுவே டேரட் ரீடிங்கு, இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் வரக்கூடிய ஆசைகள், இதெல்லாம் வந்து லாஜிக் இல்லாதது. இதுக்கு எந்த ஒரு கணிதமும் தேவையில்லை. கேட்டால் வந்து என்ன சொல்கிறாங்க இந்த ஃபார்ச்சூன் டெல்லிங் இருக்கிறவங்க, இது எங்களுக்கு மேலே இந்த இன்டியூஷன் வருது பேசுகிறோம், நாங்கள் பேசலைங்கிறாங்க. அப்போ இதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு நம்புறாங்கன்னா இது வந்து ஒரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. அப்போ இந்த மாதிரி லாஜிக் இல்லாத துறைகளில் இந்த லாஜிக் இல்லாத க நம்பிக்கைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டியதான். இந்த நம்பர் எழுதிக்குங்க. ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பீரோவை திறந்து இந்த பக்கம் ஒரு ஐநூறு ஐநூறுரூவா கட்டு கட்டு, இந்த பக்கம் இரநூறுவா கட்டு, கீழே வந்து ஒரு இரநூறுவா கட்டு, ரெண்டாயிரம் ரூபா கட்டு போட்டு பல கோடிகளை கொடுத்த, அது பல கோடியில் நான்கு கோடிகளை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி நற்பவி நற்பவின்னு ஒருத்தன் போஸ்ட் போட்டிருக்கான். எதுக்குடா போட்ட அப்படின்னா இதெல்லாம் போட்டால் காசு வருங்கிறான். ஃபேஸ்புக் எப்படா யாரா படிப்பா உட்காந்து பிரபஞ்சம் உட்காந்து படிக்குமா அப்படின்னு கேட்க வேண்டியது இருக்குது. இப்போ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாற்றுறது, ரீல்ஸ் போடுறது, அப்போ பர்சுக்குள்ளே கிராம்பு வைக்கிறது, பிரியாணி பா பாத்திரத்தில் போடுறது பூரா பர்சுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிறது. கேட்டால் வாசம் இருந்தால் சுக்கரனா அது இழுக்குமா காசை? அப்போ சென்ட்டு பேசாமல் சென்ட்டு பாட்டில் எடுத்து ஃபுல்லாக குடிச்சிட வேண்டியதானே, வை குடிச்சிட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ என்னன்னா மக்கள் எந்த அளவுக்கு குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ இது என்னன்னா ஒரு காலத்தில் மக்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு இவ்வளோதான், என்னுடைய பிராப்தம் இவ்வளோதான், என்னுடைய பாக்கியம் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த லிமிட்டேஷன் அவங்களுக்கு தெரிஞ்சு யார் மேலே யாருக்கும் பொறாமல் இல்லை. ஆனால் இந்த ஜோசிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஆசையை காட்டி இந்த கோயிலுக்கு போனால் இது கிடைக்கும், இதை செஞ்சால் இது கிடைக்கும், பௌர்ணமிக்கு போய் படுத்து கிடந்தா அது கிடைக்கும், முருகனுக்கு நூடுல்ஸ் மசாலாவில் அசி அபிஷேகம் பண்ணால் இது கிடைக்கும்னு சொல்லி மக்களுக்கு சரியா இல்லாத ரூட்டுகள். அப்போ இதெல்லாமே எங்கேயுமே வேதங்கள்லையோ ஆகம விதிகள்லையோ இல்லை. இவங்க சொல்றது எதுவுமே இவங்க வாய்க்கு வர்றது எதையாச்சும் ஒன்று கிடைக்கிறத அடிச்சு விட்றாங்க. சரி, இன்னொரு விஷயம், ஒருத்தன் சொல்றான் கோடீஸ்வரன் ஆவதற்கான விதிகள்னு சொல்றான். அப்போ அவன் என்னவா இருக்கணும்? அவன் கோடீஸ்வரனா தானே உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஒருத்தன் என்ன சொல்றான்னா மிகப்பெரிய அரசு உத்தியோகமாவதற்கான சூட்சம நம்பர்கள்னு சொல்றான். அப்ப நீ என்னடா பண்ண, நீ என்னடா என்ன கலெக்டர் வேலையடா பாக்குறேன்னு கேட்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்ப சரியா புரிஞ்சுக்கணும். மக்களை ஜோசிகாரங்க ரொம்ப அவங்களுடைய மூடத்தனத்தை எல்லாம் உங்களுடைய தலைகளில் சுமத்துகிறார்கள்.
அப்போ பைத்தியக்காரன்ட்ட ஐடியா கேட்டால் நம்மளையும் பைத்தியக்காரனாக்கிடுவான்ற மாதிரி. அப்போ அப்போ என்ன சார் ஜோசியத்துக்கும் இதற்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னா எந்த தொடர்பு இல்லை. ஜோசியத்துக்கு இதற்கும் என்ன வேறுபாடுனா, ஜோசியம் என்பது லாஜிக்கானது. கிரகங்கள் அடிப்படையில் இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இது இவருக்கு சொன்னாலும் இதுதான் நடக்கும், இதே மாதிரி கிரகம் இன்னொருத்தருக்கு இருக்கு அவருக்கும் அதான் நடக்கும்னு சொல்கிறோம். இப்போ இன்டியூஷனில் வரக்கூடிய நான் வந்து வாஸ்து பார்க்க போகிறேன், இந்த பக்கம் அப்படி இருக்கு, இந்த பக்கம் அந்த இப்படி இருக்கு, ஒரு ஆருடம் போடுறேன், ஒரு சாமக்கோள் போடுறேன், ஒரு சோழி பிரசனம் போடுறேன், ஒரு டேரட் போடுறேன், இது மாதிரி இன்டியூஷனில் வரக்கூடிய விஷயங்கள் வந்து நான் சொல்றது நினைச்சதெல்லாம் சொல்லலாம், எனக்குள்ள பவர் இருக்குது அப்படின்னு. ஒருவேளை தப்பாயிடுச்சுன்னா மேலேருந்து வந்த வாய்ஸ் வந்து சரியா வரல, சிக்னல் சரியா கிடைக்கலன்னு சொல்லி தப்பிச்சுக்கலான்ற மாதிரி இருக்கனால இந்த மாதிரி அதாவதுங்க இந்த ஜோசியத்துக்குள்ள பல கிறுக்கு பசங்களும் இருக்கிறாங்க. இந்த கிறுக்கர்களுடன் சேர்ந்து வார்த்தைகள் சொல்லக்கூடாதான், இருந்தாலும் பரவாயில்ல சொல்லலாம், ஏன்னா எல்லாத்தையும் க டுபாக்கூர் மாதிரி ஆக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால சரியாக புரிஞ்சுக்குங்க, இந்த ஜோதிடம் என்பது லாஜிக்கா இருக்கணும், உங்களை அறிவுபூர்வமான இடங்களுக்கு எடுத்து செல்லணும். ஏன்னா நம்ம வந்து ஆயிரம் குழப்பத்துல இருக்கிறோம் வாழ்க்கையில, அந்த குழப்பத்தோட சேர்ந்து இவனுடைய குழப்பத்தையும் தூக்கி சுமக்கிறதா நம்ம இல்லையா? அப்ப நம்ம குழப்பத்திலிருந்து தெளிவு வர்றதுக்கு தான் இந்த ஜோசியத்தை பார்க்கணும். அப்போ ஜோசியம் என்பது உங்களுக்கு வெளிப்படையான அல்லது அணுகக்கூடியதில் ஈஸியான தன்மைகளை கொடுக்கணும், மனோரீதியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கணும் இந்த ஜோசியங்கிறத தவிர்த்து நீங்கள் திருப்பியுமே போய் போய் எதையாச்சும் ஒன்று செஞ்சு இல்லைங்களா, ஏதோ ஒன்று மறக்க போய் இப்போ ஒருத்தன் வந்து சிகரெட்டு குடித்தான், சிகரெட்டு மறக்கணும்னு சொல்லிட்டு இப்போ கூழ் கூல் லிப்பு போடுறான், ஓகேங்களா? கூல் லிப்பு மறக்கிறதுக்கு மறுபடியும் வேற ஏதாச்சும் ஒன்று ஆரம்பம் பண்ணுற மாதிரி ஒன்றை விட்டுட்டு ஒன்று ஒன்றுக்குள்ள ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி என்ன ஆகி போயிருது லைஃபு வீணாக போயிருந்தனால இந்த மாதிரி தேவையற்ற நம்பிக்கைகள் தேவையில்லை. உங்களுடைய விதியில் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது, நீங்கள் எத்தனை தடவை ஹார்ட் துடிக்கணும் இறைவன்ட்டையோ இல்லாட்டினா சுவிட்சு எடுத்தையோ இல்லாட்டினா வீட்டில் ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தை வச்சோ நீங்கள் எழுதி வைக்கல, உங்களுடைய இதயங்கள் துடித்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு கண் இவ்வளோ தெரியணுன்றது உங்களுக்கு நீங்கள் கேட்கல, உங்களுடைய லங்ஸ் இப்படி தான் ஒர்க் பண்ணணும் நீங்கள் கேட்கல, எல்லாமே இயற்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த காசையும் பணத்தையும் மட்டும்தான் அந்த அந்த அதை அப்புறம் உறவுகளை மட்டும்தான் நீங்கள் கேட்டு இயற்கை கொடுக்கும்னு நம்புறீங்க இல்லைங்களா? அப்படிலாம் எதையுமே கேட்க தேவையில்லை, எல்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்றதை மட்டும் வேணா ஜோசியத்தில் தெரிஞ்சுக்கலாமே தவிர இல்லாத ஒன்றை இருப்பதாகவும் இருக்கும் ஒன்றை இல்லாததாகவும் ஜோசியராலோ அல்லது ஜோதிடத்துறையினாலோ யாருனாலையுமே ஏன் இறைவனால கூட மாற்ற முடியாது அப்படிங்கிறத சரியா புரிஞ்சுக்குங்க. இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.